வணக்கம் மக்களே. உப்பு சாப்பிட்றது உண்மையில் ஆரோக்கியமானதா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உப்புக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஏன் அப்படின்னா உணவில் உப்பு அதிகமாக சேர்க்கப்படும் போது அது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ உப்பு இல்லாமலும் சாப்பிட முடியாது, ஆனால் உப்பு அதிகமாக பயன்படுத்துறதுனால சில பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் கேட்கலாம். ஸோ அந்த உப்பை அதிகமாக சேர்க்கும் போது அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும், மேலும் பல ஆரோக்கிய கேடுகளையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று தமிழில் ஒரு பழமொழி வந்து நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பழமொழி தான். ஏன் அப்படின்னா உலகில் உப்பின்றி சமைக்கப்படும் உணவு அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம அதிகமாக சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உப்பு அதிகமாக சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தம், வயிறு புற்றுநோய், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சமைக்கப்படாத உப்பு வந்து அதிகமாக சாப்பிடும்போது அது இதய கோளாறுகள் மற்றும் சிறுநீரக கோளாறுகளை உருவாக்கும். மருத்துவர்களின் கருத்துப்படி இது நரம்பு மண்டலத்திலும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சமைத்து முடித்தவுடன் உணவில் வந்து உப்பு சேர்ப்பது ஆரோக்கியமான பிரச்சனைகளை உண்டாகும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா உணவுடன் சேர்த்து வேக வைக்கப்படும் போது இதில் இருக்கக்கூடிய இரும்பு சக்திகள் எளிதில் வந்து உடலால் உறிஞ்சப்படுது. சமைத்து முடித்தவுடன் உணவில் வந்து உப்பு சேர்க்கும் போது அதன் இரும்பு சத்து அப்படியே இருப்பதனால அது எளிதாக நம்மளுடைய உடலில் உயரத்த அழுத்தத்தையும் மன அழுத்தத்தையும் வந்து அதிகரிக்கும். இதனால் என்ன பிரச்சனை வரும்? மாரடைப்பு அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மைதாங்க, உணவில் அதிக அளவு உப்பு சேர்ப்பது அப்படின்றது வந்து ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறதோ அதே போல் குறைந்த அளவு உப்பும் வந்து ஆபத்து தான். இது மரணம் வரை கூட ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆய்வுகளின்படி மாரடைப்பால் இறப்பவர்களின் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் குறைவாக உப்பு போட்டு சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்கள் தான். ஸோ உப்பு அப்படின்றது நார்மலான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றாங்க. உங்கள் முட்டி, பாதம் மற்றும் கைகளில் வீக்கம் இருந்தால் அது வந்து நீர்க்கட்டியாக கூட இருக்கலாம். உடல்ல அதிக அளவு சோடியம் சேர்க்கும் போது அது உடலில் இருக்கக்கூடிய நீரின் அளவை குறைக்கும். இதன் விளைவாக கை மற்றும் கால்களின் வீக்கம் ஏற்படும். எனவே அதிக அளவு உப்பு சேர்ப்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதிக அளவு பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உங்களுடைய வயிற்றில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை உண்டாக்கும். உணவுகளை பதப்படுத்த அவற்றில் உப்பு வந்து அதிகம் சேர்ப்படுது. எனவே நம்ம அதிகமாக சேர்க்கப்பட்டக்கூடிய இந்த இறைச்சிகள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிடாதீங்க. ஏன் அப்படின்னா இது வயிற்று புற்றுநோயை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கும் இது ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உப்பானது மற்ற உணவுகளைப் போல நேரடியாக உங்களுடைய உடலையே அதிகரிக்க செய்யாது. ஆனால் அதிக உப்பு சாப்பிட்றது இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்குது. இன்சுலின் உங்களுடைய உடல்ல அதிக கொழுப்பை வந்து தக்க செய்து இதனால் வந்து சர்க்கரை நோய், ஈரல் தொடர்பான பிரச்சனைகள் என பல நோய்கள் ஏற்படுது. இதன் விளைவாக உங்களுடைய உடல் எடை வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மருத்துவர்களுடைய கருத்துப்படி ஒருவர் ஒரு நாளைக்கு இரண்டு ஸ்பூன் உப்பை உணவுல சேர்த்து கொள்ள வேண்டும். பத்து கிராம் உப்புல நாலாயிரம் மில்லிகிராம் சோடியம் இருக்கு.
உடல்ல சோடியத்தின் அளவு அதிகரிப்பது நல்லது கிடையாது. எனவே வந்து ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.